Hi friends, welcome back to Doctor Subi's all about health channel. நம்ம உடம்புல உள்ள முக்கியமான உறுப்புகளில் ஒன்று கல்லீரல். கல்லீரல் ஒரு ஸ்டோரேஜ் ஆர்கன். அதில் கார்போஹைட்ரேட்ஸ், கொழுப்புச்சத்து, புரோட்டீன் எல்லாமே ஸ்டோர் ஆகும். ஸ்டோர் ஆகிருக்கிற கார்போஹைட்ரேட்ஸ், கொழுப்புச்சத்து, புரோட்டீன்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும் போது எனர்ஜியை மாற்றுறது கல்லீரல் தான். இவ்வளோ முக்கியமான கல்லீரலில் ஃபேட்டி லிவருங்கிற கண்டிஷன், அதாவது அதிகமாக கொழுப்பு சேர்கிற ஒரு கண்டிஷன் காமனாக பார்க்குறோம். இப்போது வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வயிற்றை பண்ணணுன்னா காமனாக அந்த fatty liverங்கிற டயக்னோசிஸை நம்ம பார்க்க முடியுது. முன்னாடி மது அருந்துறவங்களுக்கு தான் இந்த fatty liver கண்டிஷன் வரும். இப்போது நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனால் மது அருந்தாதவங்களுக்கும் fatty liver கண்டிஷன் வருது. கல்லீரலோட வெயிட்டில் பத்து சதவீதம் மேலே கொழுப்பு சேர்ந்ததுன்னா fatty liver வரும். fatty liverில் மூணு கிரேட்ஸ் இருக்குது. பத்துலேருந்து முப்பத்தி மூணு சதவீதம் வரைக்கும் கொழுப்பு சேர்ந்ததுன்னா கிரேட் ஒன் fatty liver. முப்பத்தி மூணுலேருந்து அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் கொழுப்பு சேர்ந்ததுன்னா அது கிரேட் டூ fatty liver. அறுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே கொழுப்பு சேர்ந்ததுன்னா அது கிரேட் த்ரீ fatty liver. இதில் கிரேட் ஒன், கிரேட் டூ ரெண்டு லிவர் டேமேஜும் ரிவர்ஸ் பண்ணிடலாம். கிரேட் த்ரீயை ரிவர்ஸ் பண்ண முடியாது. உடல் எடை அதிகமாக இருக்கிறது, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், ஹைப்போதைராய்டிசம் அதாவது தைராய்டு சுரப்பி குறைவாக சுரக்கிறது, இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் மது தவிர fatty liverக்குரிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். இந்த fatty liver சைலண்ட்டாக இருந்தாலும் இதை அப்படியே விட்டுட்டோன்னா இதோடைய கான்சிக்வன்சஸ் ரொம்ப மோசமாக இருக்கும். fatty liverுடைய ஆரம்ப அறிகுறிகளை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. அந்த ஆரம்ப அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். நமக்கு கல்லீரல் தான் எனர்ஜி சோர்ஸ். அதனால் fatty liver வரும்போது கல்லீரலோட ஃபங்க்ஷன்ஸ் காம்ப்ரமைஸ் ஆகும். அதனால் ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாலுமே டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு முக்கியமான அறிகுறி. அடுத்தது வயிற்றில் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கலாம். கல்லீரல் இருக்க வலது பக்கத்தில் மேல் பகுதியில் ஒரு டல்லாக ஒரு வலி இருக்கலாம். இல்லைனா வயிறு ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கலாம். பொதுவாக ஒரு சிவியரான வலியாவோ டிஸ்கம்ஃபர்ட்டாவோ இருக்காது. கல்லீரலில் எல்லா மெட்டபாலிக் ப்ராசஸும் நடக்கும். கல்லீரலில் கொழுப்பு அக்குமுலேட் ஆக ஆரம்பிக்கும் போது இந்த ப்ராசஸ் எல்லாமே ஆல்ட்ரு ஆகும். அதனால் காரணமே இல்லாமல் எடை குறைய ஆரம்பிக்கும். எந்த டயட்டும் ஃபாலோ பண்ணாமல், எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்லாமல் திடீர்னு வெயிட் குறைய ஆரம்பிக்கலாம். கல்லீரலுடைய நார்மல் ஃபங்க்ஷன்ஸ் அஃபெக்ட் ஆகும்போது ரொம்ப பலவீனமான ஒரு ஃபீலிங் இருக்கும். சாதாரணமாக நம்ம தினசரி செய்கிற வேலைகளை கூட செய்ய முடியாது. அடுத்தது மஞ்சள் காமாலை வரலாம். மஞ்சள் காமாலை கல்லீரல் ரொம்ப பாதிப்படைஞ்சு பிலிருபின் ரொம்ப கூடும்போது வரும். கண்களில் மஞ்சள் கலரில் ஒரு டிஸ்கலரேஷன் இருக்கும். அடுத்தது வயிறில் நீர் கொர்க்கிறது. இது கல்லீரல் ரொம்ப பாதிப்படையும் போது வரும். வயிறில் நீர் கொர்க்கிறதுனால வயிறோட அளவு பெருசாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் அதை அலட்சியப்படுத்தாதீங்க. fatty liver ஒரு காரணமாக இருக்கலாம். உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.